அனைவருக்கும் காலை வணக்கம். மகிழ் முற்றம் நம்ம ஏற்கனவே துவங்கியாச்சு. அந்த மகிழ் முற்றத்தினுடைய குழு சார்ந்த ஆசிரியர் பொறுப்பாளர்களை அன்னைக்கு நம்ம தேர்வு பண்ணிட்டோம். இன்றைய தினம் அந்த குழு ஐந்து குழு இருக்கு இல்லையா, ஐந்து குழுவினுடைய குழு தலைவர்களை செலக்ட் பண்ணுறோம், மாணவ தலைவர்களை செலக்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து அந்த ஒரு ஒரு குழுவிலையும் ஐந்து வகுப்பு இருக்கா, ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஐந்து வகுப்பு மாணவர்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்து குழுவிலையுமே இருக்கிறீங்க. அந்த ஐந்து குழுவுக்குமே வகுப்பு வாரியாக தலைவர்களை செலக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த ஐந்து குழுக்களுக்குமே ஆசிரியர் தலைவர் இருப்பாங்க. அதுக்கடுத்து ஒட்டுமொத்தமாக ஆண்களில் ஒன்று, பெண்களில் ஒன்று மாணவர்களாக தலைவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு ஒரு வகுப்புலேயும் மாணவர் தலைவர்களை நம்ம தேர்வு செய்ய போகிறோம். இது ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் சேர்ந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் நம்ம அம்பேத் சார். அவர் ஐந்து குழுக்களையும் ஒருங்கிணைச்சு அனைத்தையும் நடத்தக்கூடிய நபர் நம்ம பள்ளியில். சரி, அடுத்து இப்போ இந்த குழுவினுடைய நோக்கம் என்ன ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ பொதுவாக இலக்கிய மன்ற போட்டி அல்லது வினாடி வினா, மன்ற செயல்பாடுகள், எந்த ஒரு போட்டிகள் இருந்தாலுமே சரி, இப்போ நம்ம பள்ளியில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. பேசுறதுக்குன்னு ஒரு பத்து பேர், டிராயிங்னா ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதே போல் ஏதாவது கட்டுரை போட்டியா அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் ரொட்டீனாக போய்கிட்டே இருப்பாங்க. மற்ற ஒரு நபர்கள் நமக்கு என்னத்துக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் மகிழ் முற்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் அனைத்து வகுப்புலேயும் மாணவர்கள் இருப்பீங்க. ஒரு ஒரு குழு சார்பாக கலந்து கொண்டு போட்டியில் நீங்கள் வெற்றி பெறணும். ஒரு கட்டுரை போட்டி நடக்குதுன்னா குறிஞ்சி பிரிவிலிருந்து மாணவர்கள் வரணும், முல்லை பிரிவிலிருந்து மாணவர்கள் வரணும், மருதத்திலிருந்து வரணும், நெய்தலிருந்து வரணும், அடுத்து பாலையிலிருந்து வரணும். அந்த ஐந்து குழுக்களுக்கும் இடையே போட்டி நடைபெறும். அந்த போட்டியில் வென்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கப்படும், அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் அலாட் பண்ணப்படும். இது ஒரு ஒரு போட்டிக்கும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறோம், பள்ளி வளாகத்தில் டிஸ்பிளே பண்ணுவோம். சரியா? வருடம் முடியும் பொழுது அனைத்து போட்டிகள்லையும் வெற்றி பெற்ற மாணவர்கள் அந்த குழுவினுடைய மதிப்பெண் அடிப்படையில் சிறந்த குழுவிற்கு பள்ளியின் சார்பாக, பள்ளி கல்வித்துறையின் சார்பாக பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படும்.
ஒருங்கிணைப்பாளர் பேசி முடித்த பிறகு ஒரு ஒரு குழுவிற்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், மாணவ தலைவர்களையும் வகுப்பு தலைவர்களையும் தேர்வு செய்த பின்பு அந்த பொறுப்பு ஆசிரியர்கள் எந்த ஒரு பள்ளியில் போட்டிகள் நடைபெற்றாலுமே உங்கள் குழுவை சார்ந்த மாணவ மாணவிகளை அனைவரையும் ஏதாவது ஒரு போட்டியில் பங்கேற்க.